sujatha அவர்களின் srirangathu dhevathaigal. சீனு. குடத்திசை முடியை வைத்து குணத்திசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலும் ஆகக் கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. தொண்டரடி பொடியாழ்வார் காலத்திலிருந்தே பெருமாள் திருவடி காட்டிய கீழ வீதிக்காரர்கள் நாங்கள். முதுகு காட்டும் வடதிசையை அதிகம் மதிக்க மாட்டோம். வடக்கு வீதி அகல குறைவானது. எப்போதாவது கிரிக்கெட் மேட்ச் ஆட பி டீமை அனுப்புவோம். வடக்கு வீதி கொஞ்சம் தோசி டீம். சின்ன பசங்கள் எல்லாம் ஆடுவார்கள். எங்கள் அவர்கள் சுலபமாக ஜெயித்துவிட்டு ஸ்கோர் புக்கில் அவர்கள் கேப்டனிடம் கையெழுத்து வாங்கி வருவார்கள். தெற்கு சித்திரை வீதி தாத்தாச்சாரியார் வீட்டு முன்னிலையில் வலுவான ஒரு டீம் இருந்தது. அதையும் வடக்கு அடைய வலஞ்சான் முரட்டு பயல்களையும் கார்க் பாலில் வெல்வதற்காகத்தான் ஏ டீமை அனுப்புவோம். எங்கள் டீமில் புரவலன் பெரிய பண்ணை சீனு. அவன் ஆடமாட்டான். எங்களுக்கு ஸ்டம்ப், கிளவுஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பான். ஸ்ரீரங்கத்தில் விக்கெட் கீப்பிங் கிளவுஸ் வைத்திருந்த ஒரே டீம் எங்களுடையது. ஹைஸ்கூல் கிளவுஸ் கூட கட்டை விரலில் கிழிந்திருக்கும். என் அண்ணன் கிச்சாமி, சீமாச்சு, வீரு போன்றவர்கள் ஸ்டார் பிளேயர்கள். நான் ஸ்கோர் ஏற்ற தேவைப்படுவேன். அப்போதே நல்ல கற்பனை வளம். எனவே நாங்கள் வடக்கு வீதி பக்கம் அதிகம் போக மாட்டோம். வடக்கு வாசலில் முடிவெட்டி கொள்ள சீனத்து லேடிகள் படம் கொண்ட கிராப்பு கடைக்கு பாட்டி என்னை அனுப்புவாள். அது கூட கரப்பு நக்கினார் போல் வெட்டுகிறான் என்று ரங்கராஜுவை வீட்டு திண்ணைக்கே வர சொல்லிவிடுவாள். எங்கள் நாம் ஐவர் சங்கத்துக்கு விகடன், கல்கி, பேசும் படம் இதழ்கள் வாங்க சின்னராசு கடைக்கு சில வேளை போவோம். இவ்வாறு எங்கள் கவனத்தை அதிகம் ஈர்க்காத வடக்கு வீதிக்கு திடீரென்று மவுசு வந்தது. யாரை பார்த்தாலும் வடக்கு வாசல் வரை போயிட்டு வரேன் என்று எங்கள் பையன்கள் அனைவரும் போய் வருவதும், வாடகை சைக்கிள் எடுத்து சுற்றுவதும், அவனவன் புதுச்சட்டை போட்டுக்கொண்டு தரையில் தேய்த்து கொண்டு இரண்டு கைகளையும் விட்டு காலரை தூக்கி கொண்டு காலால் போலிங் போடுவது போல் ஸ்டைலாக ஏறி சைக்கிள் ஓட்டுவதும், அவ்வப்போது கிராப்பை விரலால் கோதிக்கொள்வதும், காலரை திறந்து கர்ச்சிப்பை ஒரு சைடாக தொங்க விடுவதும், பம்பர கண்ணாலே சீட்டி அடிப்பதும், குல்கந்து செண்டு போட்டுக்கொள்வதும் வானிலையே மாறிவிட்டது. ரங்கு, என்னடா ஆச்சு இவங்களுக்கெல்லாம், பெரிய ஆத்துல பொண்ணு கொடுத்தாப்புல அலையறாங்க என்று வியந்தான். பட்டாபிதான் சொன்னான், வடக்கு வீதியில் ஒரு தேவதை புதுசா வந்திருக்கிறாள், இளைஞர்கள் நிம்மதியெல்லாம் ஹோல்சேலாக கலைக்கிறாள் என்று. பெரிய பண்ணை சீனு தாமரை மைந்தன். அந்த பெண்ணை பற்றி கவிதை எழுத புது நோட்டு வாங்கியிருக்கிறான் என்பதும் தெரிந்தது.
ரங்கு, பட்டாபி, அந்த பெண்ணை ஒரு தடவை பார்த்தாகணுமே, அப்படி என்னடா அதிரூப சுந்தரி என்றான். வருவா வருவா, எங்க போறா? இந்த பக்கம் போறப்ப காட்டுறேன் பாரு. இந்த பக்கம் வர்றதெல்லாம் சாவாடு செத்து கிழிஞ்ச நாரா தேஞ்சி தேவாங்காதான வர்றது. இது வாழை தண்டுடா, சீனுவை மயங்கிட்டான்னா பாத்துக்க ஏன் என்றான். சீனு முதலில் அவளை கவனிக்கவில்லை. இவர்கள் எல்லாம் சொல்கிறார்களே என்று ஒரு முறை தன் புல்லட்டை அந்த பக்கம் எடுத்துச் சென்று அடுத்த வீட்டு காசியார் வரதுவை விழித்தான். அவன் பதறிப்போய், சீனு, நீ எங்காத்துக்கெல்லாம் வராயா? கூப்பிட்டனுப்பிச்சிருந்தா நானே வருவேனே, என்ன விஷயம்? ஒண்ணுமில்லை. உங்க வீட்ல ஏணி இருக்குமா? அவன் கண்கள் பக்கத்தாத்து வாசலில் நிலைத்திருந்தன. ஏனியா? ஆமா, ஏணி. இதற்குள் அந்த பெண்ணே வெளிவந்து திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ புக்கு படிக்க ஆரம்பித்ததை சீனு பார்த்துவிட்டான். ஏனியா ஏனியா? அப்புறம் வரேன். சீனு ரொம்ப பணக்காரன், ஒரே பையன். அந்த பண பலமே அதன் ஊட்டமே ஓர் அழகு தந்தது. மகேந்திரமங்கலம், முசிறி, குவளக்குடியிலும் மருதூரிலும் ஏகப்பட்ட நிலப்புலன்கள் இருந்தன. ஒரே பிள்ளை, சுவிகார சொத்து வேறு. 8 தலைமுறைக்கும் அழிக்கலாம். கோரத முட்டி தாண்டி 3வது பெரிய பண்ணையாம் என்று சொல்வார்கள். பச்சை கேட் பளபளப்பாக இருக்கும். திண்ணை வெண்ணையாக இழைத்திருக்கும். வருஷம் பூரா பந்தல் போட்டிருக்கும். வாசலில் 4 பசுமாடு கட்டியிருக்க வேளா வேலைக்கு பால் கறக்கவே 4 பேர் வருவார்கள். பின்கட்டில் நிறைய மாடு, கன்றுக்குட்டி, எருமை, வேலைக்காரர்கள், பண்ணையாட்கள், துணி துவைத்து போட, இஸ்திரி போட ஆள்காரர்கள் பேட்ச் பேட்சாக சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். மாடியில் சீனு, கீழே அப்பா அம்மா வயசானவர்கள் வாழ்ந்தார்கள். தலிகை பண்ண கோவிந்த ஐயங்கார். பெரிய மிராசு சாம்ராஜ்யம். அந்த விவகாரங்களை பார்த்து கொள்ள பாச்சு ஐயர் என்ற காரியஸ்தரும் குத்தகைக்காரனும் ஏமாற்றியது போகவே லட்சக்கணக்கில் வருமானம். சாப்பாட்டுக்கு நெல், வாழைத்தார்கள், அரிசி, பருப்பு, மாம்பழமான மாம்பழம். பேட்டை வாய்த்தலை ஃபேக்டரி வந்த பின் ஏற்கனவே புகாருக்கு சப்ளை எண்ணிக்கொண்டிருந்த இவர்கள் நிலத்தில் கரும்பு பயிரிட்டு அதில் வேறு எக்கச்சக்க வருமானம். மானாவரி கேஷ் கிராப்பாக உளுந்து, சின்ன வெங்காயம், கடலை. ஃபியூடலிசத்தின் கடைசி நாட்களில் முடிசூடா மன்னன். அவனிடம் இருந்த கெட்ட பழக்கம் தாமரை மைந்தன். அவன் அம்மா பத்மா.
தாமரை மைந்தன் என்ற பெயரில் கவிதை எழுதுவதும் அதை எங்களுக்கெல்லாம் படித்து காட்டுவதும். சும்மா சொல்லக்கூடாது, பிரசாரம் இல்லாமல் அதென்ன புது கவிதையா, அந்த வடிவில் ஷோக்காக எழுதுவான். எங்களுக்கு அதிகம் புரியாவிட்டாலும் கேட்டுவிட்டு, சீனு நன்னா இருக்குடா, எப்புட்றா உனக்கு இப்படியெல்லாம் எழுத வர்றது என்றாலோ, அது ஒரு கிஃப்டா என்றாலோ, 8 இடமும் குளிர்ந்து போய் 10 தாளை நவாப் ராஜமாணிக்கம் டிராமா நோட்டீஸ் போல வாரி இறைப்பான். மெயின் கார்டு கேட்டுக்கு காரில் இந்தியா காஃபி ஹவுஸ் அழைத்துச் செல்வான். பத்மாவில் பாதாம் அல்வா வாங்கி தருவான். அதனால் அவனது கவிதைகளை புகழ பழகிவிட்டோம். அவன் குறிப்பிடும் பிச்சமூர்த்தி, வேணுகோபாலன், செல்லப்பா எல்லாரும் கருப்பா சிவப்பா தெரியாது. கரையோர கனவுகள் எதற்கு என்று அவன் ஆரம்பிப்பதற்கு முன்னையே, ஆஹா என்ன ஒரு சொல் நயம்டா சீனு என்போம். சங்க காலத்திலிருந்து இருக்கும் புரவல இரவல வழக்கம்தான் அது. இர்ரா அவன் முழுக்க படிக்கட்டுண்டா. சீனு ஒரு குழந்தை மாதிரி. எங்கள் புகழ்ச்சியில் பொதிந்திருந்த சுயநலங்கள் அவனுக்கு தெரியவில்லை. ஒருத்தரை பிடித்து போய்விட்டால் வலது கையையே கழற்றி கொடுத்து விடுவான். அந்த பெண்ணை பிடித்து போய்விட்டது ரொம்ப. ரங்கன் கடைக்கு 40 பக்கம் நோட்டு இருக்குமா மாமா என்று விசாரித்து கொண்டு வந்தபோது எங்களால் கிட்டத்தில் அவளை முதல் முதலாக பார்க்க முடிந்தது. எதற்காக எல்லோரும் அலைகிறார்கள் என்பதும் புரிந்தது. அரிதாகத்தான் இம்மாதிரி பெண்கள் பிறப்பார்கள். உயரம், தோற்றம், குரல், கண்கள், அங்கலாவண்யம் எதிலும் பழுது சொல்ல முடியாமல் தான் அழகாயிருக்கிறோம் என்ற இருமாப்போ ஏன் பிரக்ஞை கூட இல்லாமல் துரு துருவென்று இவள் மாதிரி ஒரு பெண் இந்த ஊரில் வருவதே, நம் மண்ணை மிதிப்பதே, இவள் கால்படுவதே பாக்கியம். பன்றிகள் உலாவும் சித்திரை வீதியிலா இத்தனை சுந்தரி தேவலோகத்தில் இருக்க வேண்டியவள் அல்லவா என்று தோன்றியது. நமக்கே கவிதை எழுதலாம் போல கை நம நம வென்றது. எதற்காக அத்தனை பேரும் வடக்கு வீதி பக்கம் அலைகிறார்கள்? எதற்காக போஸ்ட்மேன் தப்பாக அவர்கள் வீட்டில் தபால் கொடுக்கிறான்? தையல்காரனும் இஸ்திரியும் பால்காரனும் தயிர்காரனும் அரை மணிக்கு ஒரு தடவை விசாரிக்கிறார்கள். சீனுவை தவிர மற்ற எல்லா பையன்களும் ஏதாவது ஒரு வியாஜத்தை வைத்துக்கொண்டு வடக்கு வாசல் போகிறார்கள் என்பது தெரிந்தது. சரியா 3 மணிக்கு பாட்டு கிளாஸ் போறாடா, நான் கூட சேரலான்னு பாக்குறேன்.
4:30க்கு திரை திறந்த உடனே தாயார் சன்னதிக்கு. அப்புறம் சித்தனாழி ரேடியோ கேக்கறா. எதுத்தாத்துல கிளாஸ்மேட் சுப்புனி தங்கை ஒண்ணு இருக்கே, ரொம்ப ஸ்நேகம், அது கூட நோட்ஸ் வாங்கி போறா. அவாத்துல குட்டி பாப்பா இருக்கே, மறவையாட்டம், அதை கட்டிப்பா. அதிர்ஷ்டம் பண்ணதுடா. அதை மூக்கை மூக்கை தேய்ச்சி கன்னத்தை இழைச்சி கொஞ்சரா பாரு. அது அப்பப்ப அவ தாவணியை கலைக்கிறது. தான்னு 7 மணிக்கு திரும்ப வந்துடுறா. 8வது மணி அவ ஆத்துல சாப்பாடு. 8:30க்கு விளக்கு அணைச்சுடுறா. காத்தால 5க்கெல்லாம் எழுந்துடுறா என்று அவர்கள் வீட்டு தினசரி அட்டவணையே ரங்கு கடையில் விரிக்கப்பட்டது. செக்கச்செவேல் என்ற அந்த நிறமா, அந்த முகத்தில் தெரிந்த அறியாமையா, லேசாக தெரிந்த பல்வரிசையா, ஈரமான ரோஜா இதழ்களா என்று தம்பியும் பட்டாபியும் அண்ணாசாமியும் பெரிய பட்டிமன்றமே நடத்தினார்கள். சீனு யோசனையில் இருந்தான். அவள் பெயர் மாலினி. அவள் தந்தை பெயர் ராகவன். திருச்சி ஜங்ஷனில் ரயில்வேயில் பெரிய ஆபீசராம். குவார்டர்ஸ் உண்டாம். இவருக்கு பெருமாள் சன்னதியில் திருமாளிகை உபயம் உண்டாம். பெருமாளை சேவிப்பதற்காக ஸ்ரீரங்கத்தில் வாடகை வீடு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்களாம். ஒரு பெண்ணும் பையனுமாம். பையன் சின்னவன். எங்கள் வீதி பையன்கள் அனைவரும் அந்த பையனை முதலில் குழாயடித்து ஃப்ரெண்ட் பண்ணிக்கொள்ள பலவிதமான முயற்சிகள் செய்தார்கள். அவன் பெயர் ரகுநந்தன். நந்து என்றுதான் கூப்பிடுவார்கள். கடைக்கு வந்துவிட்டால் அவனைத்தான் எல்லோரும் முதலில் கவனிப்பார்கள். வா நந்து கண்ணா, எப்பட்றா இருக்க? நம்மெல்லாம் உறவு தெரியுமா? ரங்கு என்ன வேணுமோ கொடுத்து அனுப்பு. ரங்கு என் அக்கவுண்ட்ல போட்டுரு. உனக்கு ஏதுரா அக்கவுண்ட்? சீனு, அக்கவுண்ட் பேமெண்ட் எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். மாலு எப்படி இருக்கா? என்னை விசாரிச்சாளா? மாலு யாருடா? உன் அக்காடா. அவளை நாங்க லின்னின்னா கூப்பிடுவோம். ஆஹா, லின்னி, என்ன பேரு என்ன பேரு. நீ பொருளை வாங்கிட்டு போ. நந்து, நீ யாரு? நம்மாம், உங்க அப்பாலாம் உறவு என்றான் பட்டாபி. எப்படி? ஏதோ உறவு. நீ போயேன், அக்காவை அனுப்பு. எம்பராய்டரி நூல் ஜெயந்தி கிட்ட கேட்டிருந்தாளா? என்ன கலர்னு தெரியலை, கடையையே வாங்கிட்டு வந்திருக்கேன், பார்த்து செலக்ட் பண்ணி போகச் சொல்லு. இந்த சூழ்நிலையில் சீனு இறங்கிவிட்டான் என்று தெரிந்ததும் மற்ற பையன்கள் சம்பாத்தியம் போய்விடும் என்று, சீனு நீயும் உண்டுன்னா அப்ப நான் சேவிச்சு ஒதுங்கிடுறேன் என்று விலகிவிட்டார்கள். கீழச்சித்திரை வீதி பசங்கள் மட்டுமின்றி அடைய வஞ்சான் முரட்டு பசங்களும் தங்கள் ரூட்டை மாற்றிக்கொண்டு வடக்கு வீதி வழியாக நடந்து வர ஆரம்பித்தார்கள். எதிரே சவுகார் சத்திரத்தில் கூட ஆரம்பித்தார்கள். பட்டாபிதான் அப்படியே ஒரு கிறக்கத்தில் சீனுவுக்கு தகவல் கொடுத்து கொண்டிருந்தான். சித்திரை தேர் தாண்டி தெற்கு பக்கம் கஸ்தூரி என்று இருந்தான்.
அவன் நந்துவுக்கு புத்தம் புது கிரிக்கெட் பேட்டும் இரத்த சிவப்பில் பந்தும் வாங்கி கொடுத்திருந்தான். அவன்தான் சொன்னான், திண்ணையில உக்காந்து பல்லாங்குழி ஆடுறா பார் சீனு, அவ கையில புளியங்கொட்டை கூட அழகா இருக்குடா. ஒவ்வொன்னா போடுற பதவிசும் நறுவிசும் ஜெயந்தியை கேட்டேன், அவளை தொட்டு பார்த்தா பவ்வுன்னு இருக்காம். கையை அழுத்தினாலும் ரத்த சிவப்பாயிடுறதாம். எங்கேயோ இருக்க வேண்டியவடா அவ. ஆமாம், இந்த தத்தாரி பசங்களுக்கு வடக்கு வீதியில என்ன வேலை என்றான் சீனு. ரங்கு விசாரி. ரங்கு துடை நடுங்கி, வர்றாங்க பாரு, நீயே விசாரிச்சுக்கோ. அப்போது அடைய வஞ்சான் பையன்கள், இங்க உக்காந்துக்கலாமா பிரதர்? லேக்கா உருண்டை பழப்பமெல்லாம் இருக்கா பிரதர்? எதுக்குடா என்றான் ரங்கு. போஸ்ட் ஆபீஸ் திறக்கிற வரைக்கும் சப்பிக்கிட்டு இருக்க. போஸ்ட் ஆபீஸ் அடைய வளஞ்சானுக்கு போயிடுத்தே, அது ஹெட் போஸ்ட் ஆபீஸ். நமக்கு பிரான்ச் போதும். தெரிஞ்ச ஒரு குட்டி இந்த வழியாத்தான் போவாங்க. எதுக்குடா ஐயரை கேட்டுக்கிட்டு? நாம ராஜன் ஸ்கூல்ல போய் உக்காரலாம். ஐயர் இல்லடா, ஐயங்கார். ஏண்டா இது யார் தெரியுதில்லை? யாரு? சீனு, பெரிய பண்ணை. ஓ அப்படிங்களா, வணக்கம் பெரிய பண்ணை. நாங்கெல்லாம் சின்ன பண்ணைங்க என்று சொல்லி சிரித்தார்கள். உங்களை எல்லாம் தார்குச்சியால குத்தி மாட்டு சவுக்கால வீரணும்டா என்றான் ரங்கு சன்னமாக. வீரு, ஆட்டுக்கும் மாட்டுக்கும் 2 கொம்பு, இந்த ஐயங்கார் சாமிக்கு 3 கொம்பு என்று பாடிக்கொண்டே எதிரே ராஜன் பள்ளியில் போய் உட்கார்ந்தார்கள். மாலினி வர காத்திருந்தார்கள். சீனு, ரங்கு கம்முனீரு, நாளையிலிருந்து இவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க. அப்போது மாலினி வந்துவிட எல்லோருக்கும் சப்த நாடியும் அடங்கி போச்சு. சீனு வாயடைத்து போய்விட்டான். ரங்கு, என்ன வேணும் லின்னி? என் பேரு லின்னின்னு யார் மாமா உங்ககிட்ட சொன்னா? நந்துதான் சொன்னான். என்னை ரங்குன்னு கூப்பிடுமா, மாமாங்காதே. இன்னைக்கெல்லாம் எனக்கு என்ன வயசுங்கிற? சீனு, இவனுக்கு கல்யாணம் ஆகி ஆத்துல 2 பொண்ணு இருக்கு. அப்படியா? அவளை நான் பார்க்கணுமே. என் பேர் சீனு. என் பேரு மாலினி. நாங்க இங்க வடக்கு சித்திரை வீதிக்கு புதுசா வந்திருக்கோம். எங்க அப்பா. தெரியும், எல்லாம் தெரியும். எப்படி நீ வந்தது ஸ்ரீரங்கம் பூராவுமே தெரியுமே. நான் என்ன அவ்வளவு ஃபேமஸா என்ன என்றாள் விளையாட்டாக. என்ன குரல்டா இது என்று அவள் போன பின் பட்டாபி வியந்தான். அவன் திறந்த வாய் கால் இன்ச் அவள் போகும் வரை மூடவே இல்லை. அந்த அடையவளஞ்சான் பையன்கள் நெருங்கி வந்து, என்ன மாலினி, ராஜா டாக்கீஸ் வரியா? புதுப்படம். நான் எதுக்கு வரணும்? நீ யாரு? பாப்பார பசங்களோட மட்டும்தான் பேசுவியா?
ஏன் இப்படி அசிங்க அசிங்கமா பேசுறான் இவன்? எங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன், அவர் ரயில்வேல பெரிய ஆபீசர். சொல்லாதே, பயமா இருக்கு என்று அட்டகாசமாக சிரித்தார்கள். சீனு அவர்களை, பாருப்பா, உன் பேர் என்ன? சக்திவேலு. உன் பேரு? ரங்கராஜு. அவர்கள் இருவரையும் தனியே அழைத்துச் சென்று சீனு பேசினான். 5 நிமிஷம்தான். அவர்கள், நாங்க அப்புறம் வரோம் எஜமான், வரோம் சிஸ்டர் என்று சொல்லிக்கொண்டு புறப்பட்டார்கள். சீனு, இனிமே அவங்க உன்னை தொந்தரவு பண்ணா என்கிட்ட சொல்லு. ஆமாம் சீனு, எப்ப பார்த்தாலும் பின்னாலேயே வரா. பெருமாள் தாயார் சேவிக்க போனா பின்னால வந்து கும்பல்ல இடிக்கிறாங்க. அடுத்த தடவை கோயிலுக்கு போறப்ப தகவல் சொல்லிடு, சன்னதியையே காலி பண்ணி தரேன். என்ன? பஸ்ல அத்தனை இடம் இருக்கு, பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. டிஎஸ்டி டிவிஎஸ் 2 ஓனரையும் தெரியும், சொல்லி வைக்கிறேன், இனி ப்ராப்ளம் வராது உனக்கு. Thanks. வெறும் thanks மட்டும் போதாது, பின்னே முத்தா கொடு என்றான் சீனு. அவள், ஆளை பாரு, போடா என்று சொல்லிவிட்டு அவன் கையை குலுக்கிவிட்டு போனாள். சீனு உடனே புறப்பட்டான். இதை கவிதையாய் எழுதியே ஆகணுண்டா. சீனு அடைய வளஞ்சான் ரவுடிகளை என்ன விலை கொடுத்து வாங்கினான் என்ற பொருளாதாரம் தெரியவில்லை. அவர்கள் தொந்தரவு ஓய்ந்துவிட்டது. பட்டாபியிடமும் கஸ்தூரியிடமும் சீனு பளிச்சென்று சொல்லிவிட்டான். நீங்க மட்டும் அவகிட்ட போய் ஏதாவது வம்பு பண்ணினீங்க, கொட்டையை பிழிஞ்சிடுவேன். உங்க ஸ்டோர்ல எல்லோரையும் காலி பண்ண சொல்லிடுவேன், வீட்டை இடிச்சிடுவேன். பட்டாபி குடியிருந்தது 8 குடித்தன ஸ்டோர் வீடு. சீனுவுடைய 16 வீடுகளில் ஒன்று. 20 வருஷமாக 15 ரூபாய் வாடகை. சீனு தன் சுய கௌரவத்தை இழக்காமல் மாலினியை கணக்கு பண்ணினான். கோட்டைக்கு போய் என்னென்னவோ வாங்கி நந்து மூலம் கொடுத்தனுப்பினான். நந்துவை பெரிய கடை தெருவுக்கு அழைத்துச் சென்று பொம்மை போட்ட பனியன், புது சட்டை, கண்டோன்மெண்ட் இங்கிலீஷ் வேர் ஹவுஸில் மவுத் ஆர்கான் எல்லாம் வாங்கி கொடுத்தான். ராகவன் சாரை போய் சந்தித்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அவர் வீடு சௌகரியப்படவில்லை என்றால் கீழ வீதியில் பாடசாலைக்கு பக்கத்தில் தனக்கு பெரிய வீடு ஒன்று பூட்டி வைத்திருப்பதாக சொன்னான். அதில் வந்துவிடலாம். வாடகை எவ்வளவு? பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். வாடகை பெருசில்லை மாமா. யோசிக்கிறேன்பா. கீழச்சித்திரை வீதியில கிடைக்கலேன் தான் வடக்கு வீதி உத்தர வீதின்னு தேடினோம். அவன் போனதும், கவனிச்சியாடா, மாமான்னு கூப்பிட்டதுக்கு அவர் எதுவுமே சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வாத்து மாப்பிள்ளையாக போறேன்னா? டேய், அது இன்னும் மேரேஜே ஆகலையேடா. இருடா இருடா, சீனு எல்லாம் மீனமேஷம் பார்த்து வச்சிருப்பான். ஒவ்வொரு ஸ்டெப்பும் யோசிச்சுதான் எடுப்பான். இல்லையாடா சீனு?
சீனு பதில் சொல்லாமல் சென்றான். அவன் மனதில் இன்னொரு கவிதை உருவாகி இருக்க வேண்டும். 5 ரூபாய் இருந்தா கொடு, சாயங்காலம் தந்துடுறேன் என்றான் பட்டாபி சமயம் பார்த்து. என்னைக்கு சாயங்காலம்னு சொல்றானா பாரு சீனு என்றான் ரங்கு. எனக்கு அவ நிச்சயமானா உங்க கடன் எல்லாத்தையும் கேன்சல். சீனு மனசு வச்சுட்ட உன்னை விட்டு வேற யாரையாவது அவ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எதுக்கும் தினம் ஒரு நடை போய் பாரு. அதன் பின் நந்து மூலம் மாலினி ஒரு முறை செய்தி அனுப்பினாள். மாமா உங்க ஆத்துல டெலிபோன் இருக்கான்னு லின்னி கேட்க சொன்னா. இருக்கு, 2 போன். லின்னி அதை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டா. தாராளமா, அதுக்கு உண்டான காசை கொடுத்துடுறதா சொன்னா. ரங்கு சிரித்து சீனு கிட்ட டெலிபோன் எக்ஸ்சேஞ்சையே வாங்கறதுக்கு காசு இருக்குன்னு போய் சொல்லு என்றான். அவன் சென்றதும் சீனு பரபரப்பானான். அவசரமாக வீட்டுக்கு புறப்பட்டான். எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு, போய் ஒழிக்கணும் என்றான். பெருமாளே பார்த்து இந்த ஏற்பாடெல்லாம் செய்யறாரா, எங்க அப்பா அம்மாவும் அவளை பாத்துருவா, புடிச்சு போயிடும். ஏண்டா அவ ஆத்துல போன் இல்லையோ? அவ ஆத்துல ரயில்வே போன் மட்டும்தான் இருக்கோ என்னவோ? இல்லடா, பெரிய ஆபீசர் கருப்பு போனும் இருக்கு. இல்லடா முட்டாள், அவளுக்கு சீனு மேல ஒரு இது வந்தாச்சு, ஏதாவது சாக்கு சொல்லி அவ்வாத்தை பார்க்க வரா. சீனு சந்தோஷத்தில் அவன் முதுகில் அறைந்து கையை முறுக்கினான். லின்னி சீனுவின் வீட்டுக்கு போய் சென்னைக்கு தன் சிநேகிதிக்கு ட்ரங்கால் போட்டிருக்கிறாள். இங்கிலீஷ் நன்றாக பேசுகிறாளாம். டெல்லியில் இருந்ததால் இந்தியிலும் பேசினாளாம். சீனு கூடத்திலிருந்து ஊஞ்சலாடிக்கொண்டு ஒட்டு கேட்டு வியந்தான். வெளியே வந்து ஹை ஊஞ்சல் என்று சீனு பக்கத்தில் உட்கார்ந்து ஆடியிருக்கிறாள். வீட்டை சுற்றி காட்டியிருக்கிறான். சீனுவின் அப்பா அம்மாவையும் சந்தித்திருக்கிறாள். 2 பேருக்கும் அவளை ரொம்ப பிடித்து போய்விட்டது. எங்க சீனுவுக்கு காஞ்சிபுரம், திருவல்லிக்கேணி, ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர்னு எங்கெல்லாம் ஜாதகம் பார்த்தோம். இங்கேயே ஸ்ரீரங்கத்திலேயே இத்தனை அழகா பதவிசா ஒரு பொண்ணு கிடைச்சாச்சே, சகோதரமா இருக்கு. அதனால என்ன, சீனு தான் சுவீகாரம் போயிருக்கானே, எப்ப வேணா வா என்று சீனு கொடுத்த பிளாங்கெட் பர்மிஷனின் பேரில் சீனுவின் வீட்டுக்கு சென்று ட்ரங்கால் போட்டு இருமுறை லின்னி தன் சிநேகிதியுடன் பேசியிருக்கிறாள். சீனு, எங்காத்துக்கு வந்திருக்கே, பாதாம் அல்வா சாப்பிட்டே ஆகணும் என்றான். அதை பிகு பண்ணாமல் நாசுக்காக முழுவதும் சாப்பிட்டாளாம். எங்க அப்பா அம்மாவை விழுந்து சேவிச்சாடா, ஆசிர்வாதம் பண்ணுங்கோ மாமான்னு. சீனு என்னை ரவுடி பசங்க கிட்டேந்து காப்பாத்தறார். சீனு மாதிரி பிள்ளை கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எல்லாம் ரங்கநாதன் அனுகிரகம். ஒரே பிள்ளைமா, உங்ககிட்ட சொல்ல என்ன தயக்கம், ஏகாந்திரமா சொத்து என்றாள் பத்மா மாமி. உனக்கு ஜாதகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காளோ? அதெல்லாம் அம்மாவை கேட்டாதான் தெரியும் மாமி, படிப்பு முடியணுமே. அது பாட்டுக்கு அது. சீனு, அவளை ஒரு நாள் மத்தியான டிஃபன் சாப்பிட கூட்டிண்டு வாடா. நீயும் வாமா, நகையெல்லாம் காட்டுறேன். அடுத்த முறை அவள் ஃபோன் பண்ண வந்தபோது முத்து செட், பவள செட், காசு மாலை, வைர அட்டிகை என்று ஏகப்பட்ட நகைகளை காட்டியிருக்கிறார்கள். லின்னி, எங்க ஆத்து சீனுவை கல்யாணம் பண்ணிப்பியா? என்ன படிச்சிருக்கார்? பூனால தபால் எழுதி பெரிய சர்டிபிகேட் வாங்கியிருக்கான். சீனா, அதை காட்டுறா. மாமி வாய்ஸ் ஆஃப் ப்ராஃபஸியை பெரிய டிகிரி என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். மாமி, முதல்ல என் படிப்பு முடியட்டும். பட்டணத்துல யாரோட பேசின? அம்மா, அதெல்லாம் அவ பிரைவேட் மேட்டர்மா. இருடா, கேட்டு வச்சுக்கலாம், நம்மாத்துக்கு வரப்போறா. மாமி, நான் லக்னோலையும் பட்டணத்திலேயும் படிச்சேன். என் கிளாஸ்மேட் ரமணின்னு அவகிட்ட இருந்து ஒரு சர்டிபிகேட் தேவைப்பட்டது. சீனு கிட்ட சொன்னா 8 ஊருக்கு ஏற்பாடு பண்ணுவானே. அடுத்த முறை அவள் சிநேகிதி ரமணியின் சகோதரன் ஸ்ரீரங்கம் கோயில் பார்க்க வருவதாக ஓட்டல் விசாரிக்க சொன்னாள். சீனு, ஏன் நம்மாத்திலேயே தங்கட்டும், ஏகப்பட்ட ரூம் இருக்கு திறக்காமலேயே. ரமணியின் சகோதரன் பெயர் பிரகாஷ். அவன் பெரிய கோயில், திருவனைக்காவல், சமயபுரம், மலைக்கோட்டை எல்லாம் பார்க்கவும் சீனு கார் ஏற்பாடு செய்திருந்தான். சீனுவும் லின்னியும் அவனுடன் சுத்தி காட்ட போனார்கள். மாலினி, சீனு, உனக்கு எப்படி thanks சொல்றதுனே தெரியலை. உன் ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்ட். இவன் என் ஃப்ரெண்டு கூட இல்லை. இவனை அதிகம் எனக்கு தெரியாது. ஃப்ரெண்டோட அண்ணன், அவ்வளவுதான். சீனுவின் மேல் 2 தடவை பட்டிருக்கிறாள். அவள் கூந்தல் அவன் முகத்தில் விளையாடியதாம். வேணும்னுட்டே பண்ணாளா இல்லையா அகஸ்மாத்தா தெரியலடா. என்னை பாக்குறப்ப எல்லாம் கொஞ்சம் லேட்டாவே தாவணியை ஒரு வீசு வீசிட்டு போட்டுக்கறா. வேணும்னுட்டு தாண்டா. எப்படிரா சொல்ற? மத்தவா கிட்ட அப்படி பண்றது இல்லையே. சீனு அந்த நாட்களில் 3 வேளையும் லின்னியை பற்றி கவிதைகள் எழுதினான். லின்னி அடிக்கடி சீனுவின் வீட்டுக்கு வந்து பிரகாஷுடன் பேசிவிட்டு போனாள். ரொம்ப டீசெண்டாகத்தான் பழகி கொண்டார்கள். அவளுடன் பேசுவதற்கே வெக்கப்பட்டான். அம்மாவும் அவனுடன் ரொம்ப அந்யோன்யமாகி விட்டாள். கைரேகை நன்றாக பார்த்தான். அடிக்கடி லின்னியின் கைரேகையை பார்த்து நீ பெரிய இடத்துல கல்யாணம் பண்ண போற என்றான். லின்னி சீனுவை பார்த்து சிரித்தாள். சீனுவின் கவிதை நோட்டு முக்கால் நிரம்பி இருந்தது. சீனுவுக்கு இந்த பொண்ணை கேட்கலாம்னு பாக்குறோம் பிரகாஷ். கண்டிப்பா கேளுங்க, நல்ல பொருத்தம். மாலினி கூட அருமையான பொண்ணு, மகனுக்கு ரொம்ப ஏத்தவ என்றான். சீனு எப்ப கல்யாணம் என்று விசாரித்த போது சீனு வெக்கப்பட்டான். பிரகாஷ் ஊருக்கு புறப்படுவதற்கு முன் ஒரு நாள் ராத்திரி சீனு பாத்ரூம் போக எழுந்தபோது அவன் அறையில் ராத்திரி 1 மணிக்கு விளக்கு எரிந்து கொண்டிருக்க, ஒருவேளை விளக்கை அணைக்காமல் படுத்து விட்டானோ என்று அறைக்குள் கதவை தட்டின போது கொஞ்ச நேரம் கழித்து அவன் திறந்தான். உள்ளே போர்வை கலைந்திருந்தது. ரொம்ப வியர்த்திருந்தான். பிரகாஷ், தூக்கம் வரலையா? ஆமாம், கொஞ்சம் புழுக்கமா இருந்துச்சு என்றான். அதிகாலை ராகவன் சார் வீட்டுக்கு வந்தார். லின்னி இங்க வந்தாளா சீனு? லின்னியா? இப்பவா? ராத்திரியிலிருந்து காணோம். அவ அடிக்கடி எங்காத்துக்கு போன் போட வருவா. உங்காத்துக்கா? எங்காத்துல 2 போன் இருக்கே, யாரோட பேசினாலாம்? ரமணின்னு சிநேகிதியாம் மெட்ராஸ்ல. ரமணியா ரமணனா? பிரகாஷ்னு அவள் அண்ணன் கூட மாடியில தான் இருக்கான். ரமண பிரகாஷா? பிரகாஷ்னு சொன்னான். கூப்பிடு. மாடிக்கு போனால் பிரகாஷையும் காணோம். படுக்கையில் லின்னியின் ஒரு ஜிமிக்கி இருந்தது. ஏம்பா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா இந்த பையன் வந்திருக்கான்னு? உங்ககிட்ட லின்னி சொல்லலை? சொல்லலையே, சொல்ல மாட்டாளே. சமயபுரம் மலைக்கோட்டை எல்லாம் போனது சொல்லியிருப்பான்னு. அதற்குள் லின்னியின் அம்மாவும் வந்துவிட்டாள். வந்துட்டானா கடங்காரன்? அவர்கள் பேசிக்கொண்டது சீனுவுக்கு சரியாக புரியவில்லை. எதுக்காக மாத்திண்டு திருச்சினாப்பள்ளிக்கு வந்தோம்? அவனை மறந்துடுவான்னு தானே சொன்ன. இங்கே வந்து நம் மூக்கடியிலேயே காதல் பண்ணியிருக்கா. பாவம், இவாளெல்லாம் நல்ல மனுஷா, இவாளையும் ஏமாத்தி. சீனு, உங்களுக்கு ஒரு வார்த்தை எங்களுக்கு தகவல் சொல்லணும்னு தோணவே இல்லையா? லினியின் அம்மா ரொம்ப அழுதாள். பத்மா மாமியும் அழுதாள். எங்க ஆத்து சீனுவுக்கு பண்ணிவிடலாம்னு ரொம்ப ஆசையா எல்லா நகையையும் காட்டினேனே, போட்டு கூட பார்த்ததே அந்த பொண்ணு. அப்புறம் சீனு அவ பிறந்த நாளைக்கு கொடுக்கறதுக்காக நாராயணசுவாமி கடைக்கு போய் ஒரு புடவை வேற வாங்கி வச்சிருந்தானே. நாங்க தான் கொடுத்து வைக்கல மாமி. எல்லா கதைகளுக்கும் ஒரு உற்சாகமான பாகமும் ஒரு சோகமான பாகமும் உண்டு. உற்சாகமான பாகம் போன பாராவிலேயே முடிந்துவிட்டது. சோக பாகத்தில் நான் அதிகம் தங்க விரும்பவில்லை.
கதையின் முழுமைக்காக சொல்லி தொலைக்க வேண்டியிருக்கிறது. சீனு அதன் பின் ரங்கு கடைக்கு வரவே இல்லை. அவனை வெளியே பார்ப்பதே அரிதாகிவிட்டது. ஒரு நாள் பட்டாபியும் ரங்குவும் அவசரமாக என்னை அழைத்தார்கள். சீனுவின் பெரிய வீட்டுக்குள் நான் முதல் முதலாக நுழைந்தேன். கீழே சீனுவின் அப்பா அம்மா கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்திருந்தார்கள். போய் பாருங்கோ, எல்லாரும் மாடியிலே போய் பாருங்கோ என்று பத்மா மாமி சிரிக்கிறாளா அழுகிறாளா தெரியவில்லை. மெல்ல மாடிக்கு சென்றோம். மாடியில் தேக்கு மர ஊஞ்சல். சீனுவுக்கு ஆதிசேஷன் மாதிரி வெல்வெட் சோபா, GE fan, குட்டி ஃபேன், நன்னாரி வேர் தட்டி போட்டு கூலாக இருந்தது. பெரிய ஹாலில் ஆளுயர பெல்ஜியம் நிலை கண்ணாடி இருந்தது. ஸ்டெயின்லெஸ் கிளாஸ் சாளரங்கள், கிராமபோன், மேஜிக் கை வைத்த ரேடியோ, சலவைக்கல் பதித்த தரையில் ரத்தின கம்பளம், ஏராளமான கதை புத்தகங்கள், அலமாரி நிறைய சென்ட் பாட்டில்கள், பச்சையிலும் நீலமுமாக விதவித ஷேப்பில். பெரிய பெட்ரூம், அதில் சீனு ஒரு புடவையில் விட்டத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான். அண்மையில் வெளியான ஒரு தமிழ் படத்தில் புதுமுகம் நளின மாலினியின் புகைப்படத்தை பார்த்தபோது அச்சு அசல் லின்னியை போலிருந்தது. இந்த கதைக்கு தேவையில்லை. அவனுடைய வருஷாதீகத்துக்கு சீனுவின் லின்னி கதை தொகுப்பை நாங்கள் எல்லாம் சேர்ந்து புத்தகமாக போட்டோம். அதற்கு ஜமால் முகமது காலேஜ் தமிழாசிரியர் மாணிக்கனார் புது கவிதையும் மரபு கவிதையும் என்ற நீண்ட முன்னுரை எழுதி கொடுத்தார். இப்போது யோசித்து பார்த்தால் இந்த கதையையே முன்னுரையாக கொடுத்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இத்துடன் சீனு முடிவடைந்தது.